வணக்கம். இங்கே செம்ம மழை மழை வந்துட்டுருக்கு. ஆமாம் ப்ரோ, இங்கே மழையாக இருக்குது, வாங்க. செம்ம மழை, காற்று, சவுண்டு கேட்குதுங்களா? இடி சவுண்டெல்லாம் கேட்குதுங்களா? இடி மழை சவுண்டெல்லாம். ஏ ஆமாங்க, ரசிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட். சில்லுன்னு காற்று, மழைக்கு சின்ன சாரல் வருது. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. அதனால தான் சரி லைவ் வரலாம், சூப்பராக இருக்குது கிளைமேட் சொல்லிட்டு வந்தேன் இப்போ. செம்ம மழை பெய்யுது பாருங்கள், கீழெல்லாம் மழை தெரியுதுங்களா? மழை வர்றது ஃபோன் மேலேயே சாரல் அடிக்குது நல்லா, அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. என்ன ப்ரோ, காஃபி குடிச்சிங்களா? ஈவினிங் கூட வந்தேன் லைவுக்கு, நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரே சாரல் அடிக்குது தோழி. செம்ம மழை. My God, சாரல் ரொம்ப அடிக்குது. ஸோ நான் பிளாங்க் லைவ் வரலான்னு இருக்கேன்.
மழை வருது காட்டலாம் அவங்க எல்லாருக்குன்னு சொல்லிட்டு தான் குட்டி லைவ் வந்தேன். இருக்கீங்களா ப்ரோ? சில்ட்ரன்லாம் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? காஃபி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க பசங்க. காஃபி சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா? இப்போ தான் எனக்கு நீங்கள் பண்ண மெசேஜ் மூணு மெசேஜ் வந்திருக்கு. இவ்வளோ நேரம் வரவே இல்லை. எனக்கு சிக்னல் சரியில்லை போல இருக்குது. இப்போ தான் ப்ரோ வந்தது நீங்கள் பண்ண மெசேஜ் எனக்கு. நீங்கள் காஃபி சாப்பிட்டாச்சுங்களா? இப்போ நைட்டு டிஃபன் டைம் ஆயாச்சு. மதியம் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், அமாவாசைங்கிறதுனால. ம் ஓகே சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஓகே ப்ரோ. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? சரி, மழையை காட்டலான்னு இவ்வளோ நேரம் காமிச்சா ஃபோன் மேலெல்லாம் வந்து தண்ணி படுது. அதனால தான் சரின்னு க்ளோஸ் பண்ணிட்டேன் கேமராவை. ஆனால் செம்ம கிளைமேட், செம்ம இடி மழையாக இருக்குது இங்கே. சரி, சாரல் எல்லாம் படுது மேலேங்கிறதுனால தான் நான் வந்து உள்ளே வந்துட்டேன். ஆன்லைனில் வந்தவங்க யாரும் சேட் பண்ண மாட்றாங்க ப்ரோ. ஏதோ ஒரு சில பேர் தான் வராங்க. ஆனால் நிறைய பேர் வராங்க. இப்போ கூட எனக்கு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் காட்டுது. அதுக்கப்புறம் லைவ் முடித்த பேருக்கு பார்த்தா எப்படியும் எனக்கு ஹண்ட்ரடுக்கு மேலே காட்டுது. ஆனால் கொஞ்சம் பேர் தான் வந்து சேட் பண்ணுறாங்க. லைக் கூட போடல பாருங்கள். ஒருத்தர் தான் போட்டிருக்காங்க.
லைக் பண்ணிட்டேன் அக்கா. ஹாய் உமா, லைக் பண்ணியாச்சா? Super, thank you. என்ன கிளைமேட் செம்மையாக இருக்குது, செம்ம மழையாக இருக்குது. இவ்வளோ நேரம் நான் மழையை தான் காமிச்சிட்டு இருந்தேன். செம்ம மழை, அதனால தான் இடியும் மின்னலும் செம்மையாக இருந்தது. சரி, சாரலெல்லாம் ஃபோனில் படுதுன்னு சொல்லிட்டு தான் நான் மறுபடியும் இப்போ பிளாங்காக வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வெளியே மழையை தான் காட்டிகிட்டு இருந்தேன் உமா. என்ன நைட்டு டிஃபன் என்ன, மத்தியானம் என்ன இன்னைக்கு லஞ்சு ஸ்பெஷல் சொல்லுங்கள். நான் இன்னைக்கு சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் செஞ்சேன். இன்னைக்கு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணேன். இன்னைக்கு அமாவாசை இல்லைங்களா, அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து மக்காச்சோளம் வச்சேன் பசங்களுக்கு. சோளம் வேக வச்சு கொடுத்தேன்.
ஸ்ரீமன்னாரா.
எனக்கு கால் வந்துட்டே இருக்கு. சூப்பர் காம்பினேஷன் அக்கான்றீங்க, சூப்பர். இப்போ எத்தனை பேர் வந்திருக்காங்க? எனக்கு டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. ஆனால் பாருங்கள், ஒரு ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து சேட் பண்ணிகிட்ருக்கீங்க. வராங்க நிறைய பேர், ஆனால் வந்து கமெண்ட் பண்ணுறது சேட் பண்ணுறது வந்து கம்மியாக தான் வராங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல், நைட் என்ன டின்னர்? புடலங்காய் கூட்டு அக்கா. ஓகே ஓகே, நல்லது. புடலங்காயே நல்லது உடம்புக்கு. நிறைய பேர் மறந்துட்டாங்க இந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாம். ஃபோர்த் லைக் சொல்லியிருக்காங்க. Okay super Vijayakumar. நைட்டுக்கு வந்து தோசை அக்கா. ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் விஜயகுமார். ஈவினிங் வந்திருந்தேன் நான் லைவுக்கு, அப்போ மதுரா வந்திருந்தாங்க. சரி சும்மா கொஞ்ச நேரம் லைவுக்கு வந்து போகலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். நல்ல மழையாக இருக்குது. சரி மழையாக இருக்கே, நம்ம ஒரு லைவ் போடலாம், நல்லா இருந்தது கிளைமேட், அதனால் நான் மிஸ் பண்ணிட்டேன். பரவாயில்லையே. ஓகே, சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. இன்னும் இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும். சரி இந்த மழை வரவே சரி டிஃபன் கூட இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். சரி அதுக்குள்ளே ஒரு லைவ் போயிட்டு வந்துடலான்னு வந்தேன். வாங்க சாப்பிடுவீங்க எல்லாம். ஓகே சொல்லியிருக்காங்க.
நல்ல கிளைமேட்டு, சம்மர் சீசனில் மழை. ஆமாம், சம்மர் சீசனில் அப்போ போன வாரம்லாம் ரொம்ப வெயில், முடியல, அந்த மாதிரி வெயிலாக இருந்தது. பாவம் நிறைய பேர் வந்து வெயில்னால முடியல அவங்களுக்கு. ஹெவி ரெயின் தேசஸ். ஆமாம், இங்கே ரொம்ப ஹெவி ரெயினாக இருக்குங்க. ரொம்ப இடி இடிக்கிற சத்தம் கேட்குதுங்களா? ஹாய் மதுரா. ஈவினிங் கூட மதுரா வந்திருந்தாங்க என்னுடைய லைவுக்கு. ஓகே, இடி ரொம்ப அதிகமாக இடிக்குது இல்லைங்களா? இந்த டைமில் ஃபோன் யூஸ் பண்ணலாமா இல்லையான்னு கூட தெரியலை. ஃபிஃப்த்து லைக் சொல்லியிருக்காங்க Mathura. Okay, thank you Mathura. Okay, ஒரு சின்ன லைவ், குட்டி லைவுக்காக நான் வந்திருந்தேன். டிஃபன் செஞ்சிட்ருக்கேன். ஓகே, மறுபடியும் நாளைக்கு நான் லைவ் வருவேன். வரும்போது கண்டிப்பாக எல்லாம் வந்து லைவில் கலந்துக்கணும். டைம் இருந்தால் வாங்க கண்டிப்பாக. நானும் டிஃபன் ப்ரிப்பேர் பண்ணணும், டைம் ஆச்சு. மழையாக இருந்ததுன்னு சும்மா வந்தேன் நான். வந்தவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் லைவுக்கு டைம் இருக்கும்போது வாங்க. டிஸ்பிளே ஐடி மாற்றுங்க சிஸ்டர், உங்கள் நேம் வைங்க. அப்படிங்களா? Okay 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 bro. Uma Krishnamurthy bye அக்கா சொல்லியிருக்காங்க. ஓகே மதுரா, ஓகே சிஸ், கண்டிப்பாக லைவ் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you thank you bro. கண்டிப்பாக நான் ஐடி மாற்றுறேன், டிஸ்பிளே ஐடி. நெக்ஸ்ட்டு லைவ் போடும்போது எல்லாம் கண்டிப்பாக வாங்க. அனைவருக்கும் பாய்.